ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, காப்பிகேட் மார்க்கெட்டிங் அந்த புத்தகத்தை வந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் ஒன்றாவது டாபிக் போன வீடியோக்களில் பார்த்தோம். இந்த வீடியோக்களில் இருந்து இரண்டாவது டாப்பிக்கான மெய்யான செல்வம் எது அப்படிங்கிற டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒரு பணக்காரர் என்று பிறரிடம் நீங்கள் தெரிவிக்க வேண்டியிருந்தால் நீங்கள் பணக்காரர் அல்ல அப்படின்ட்டு ஜோ இ பிரவுன் நகைச்சுவையாளர் சொல்லியிருக்காரு. செல்வ செழிப்புடன் இருப்பது என்றால் என்ன, அதாவது மெய்யான செல்வத்துடன் இருப்பது என்றால் என்ன அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில் செல்வம் என்ற வார்த்தை பல்வேறு வகையான மக்களுக்கு பல்வேறு வகையாக பொருள்படும். என்னை பொறுத்தவரை செல்வம் என்பது வேண்டிய பொருள்களை வாங்கக்கூடிய சக்தி மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான சுதந்திரமும் கூட. இதுதான் செல்வம் குறித்த என்னுடைய சொந்த வரையறை. செல்வத்தின் அனைத்து பெரும் பலன்களையும் இது உள்ளடக்கியுள்ளது என்று நான் நினைக்கின்றேன். செல்வம் என்பது நீங்கள் உங்களுக்கு விருப்பமானவற்றை விரும்பிய நேரத்தில் செய்வதற்கு போதுமான பணத்தையும் நேரத்தையும் கொண்டிருப்பது. பல மில்லியன்களுக்கு சொந்தமான பில்கேட்ஸ் மைக்ரோசாப்டின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருப்பதற்கு காரணம் அவர் அவ்வாறு இருந்தாக வேண்டுமல் வேண்டும் அல்லது அவர் அவ்வாறு இருக்க விரும்புகிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? என்னை பொறுத்தவரை தான் விரும்பியவற்றை விரும்பிய நேரத்தில் செய்யும் அளவுக்கு போதுமான பணமும் நேரமும் பில்கேட்ஸிடம் உள்ளது என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. ஏனெனில் பில்கேட்ஸ் உண்மையான செல்வத்தை உருவாக்கியுள்ளார், வெறும் வருவாயை அல்ல. ஒரே வார்த்தையில் கூறுவதானால் உண்மையான செல்வம் என்பது சுதந்திரம் ஆகும். செல்வம் என்பது தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம். சக் பீனி என்பவர் பில்கேட்ஸை ஒத்த பெரும் பணக்காரர். உலகெங்கிலும் உள்ள விமான நிலையங்களில் உள்ள நூற்றுக்கணக்கான சுங்க வரியற்ற கடைகளின் நிறுவனர் என்ற முறையில் அவர் பல பில்லியன்களுக்கு சொந்த பில்லியன்களுக்கு சொந்தக்காரரானார். பல பில்லியன்களுக்கு சொந் சொத்துக்காரராக இருந்தவர் என்றுதான் கூற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பீனி தன்னுடைய சொத்தான மூன்று புள்ளி மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதத்தை ஒரு அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்கினார். இன்று அவர் தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் உலகெங்கிலும் உள்ள பயனுள்ள விஷயங்களுக்கு நன்கொடையாக வழங்கி வருகின்றார். உண்மையான செல்வம் என்பது ஒருவர் தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் எவ்வாறு செலவிட வேண்டும் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரத்தை கொண்டிருப்பதே என்பதை பில்கேட்ஸும் சக் பீனியும் புரிந்து கொண்டுள்ளனர். கேட்ஸ் அதிகமான செல்வத்தை உருவாக்குவதில் கேட்ஸ் அதிக செல்வத்தை உருவாக்குவதில் தனது நேரத்தை செலவிடுகின்றார். பீனியோ தன்னுடைய சொத்துக்களை தானமாக கொடுப்பதில் தனது நேரத்தை செலவிடுகின்றார். இவ்விருவரும் இருவேறு விஷயங்களை தேர்ந்தெடுக்க அவர்களுக்கு இடையே இருந்த ஒரு பொதுவான அம்சம் உண்மையான செல்வம்தான். ஓகேவா நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களுடைய நேரத்தை புத்திசலமாக புத்திசாலித்தனமாக செலவிடுங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.